Such a bad thing will not come to this country. He did not expect these bad elements will come to the power.
ஆபாச ராசா, ஆ ராசான்னு ஒருத்தர் இருக்கு, ஒரு கேடு கெட்ட ஜென்மம் இருக்கு பாத்தீங்களா? இது வந்து அங்க என்ன சொல்லியிருக்குன்னா, அதாவது எதிர்த்த சைடுல இருந்த எல்லாத்தையும், எதிர்த்த சைடுல என்ன யாரு, பாஜக கூட்டணியை பார்த்து ஒட்டு மொத்தமா சேர்த்து பேட் எலிமெண்ட்ஸ் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. அந்த பேட் எலிமெண்ட்ஸ் யாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப தீய சக்தி தமிழகத்துல வந்து சொன்னது வந்து திரு எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் வாயிலிருந்து சொன்னது வந்து தீய சக்தி திமுகன்னு அவர் சொன்னாரு. இப்ப நான் வந்து என்னுடைய பாயிண்ட்ல வந்து சில கருத்தை சொல்றேன். இந்த பேட் எலிமெண்ட்ஸ்ன்னா என்னது, யாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் சொல்லுவோம். அதாவது வந்து மகளாக வளர்த்த மணியம்மையை மனைவியாக திருமணம் செய்து கொண்ட ஈவே ராமசாமி நாயக்கர் பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? எல்லாரும் சுதந்திரத்துக்காக வந்து அடிபட்டு மிதிப்பட்டு செக்கிழுத்து கல் உடைச்சு இதெல்லாம் பண்ணி ஜெயிலில் கிடந்து சித்திரவதைக்கு ஆளான போது சுதந்திரம் வேண்டாம்னு சொல்லி சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக கடைபிடித்து சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக கடைபிடித்த ஈவே ராமசாமி நாயக்கர் பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்த போது இளமையாக இருந்த மு கருணாநிதி சுதந்திரத்திற்காக துப்புன்னு இருக்கு மண்ணை வாரி போடல, அவர் பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படின்னு சொன்ன CN Annadurai bad எலிமெண்ட்ஸா இல்லையா? அடியே மீனாட்சி உனக்கதற்கடி வைர மூக்குத்தி களத்தடி கள்ளின்னு சொன்ன CN Annadurai bad எலிமெண்ட்ஸா இல்லையா? தில்லை நடராஜரையும் சிதம்பரம் ஸ்ரீரங்கராஜனையும் பீரங்கி வாய் வைத்து பிளக்கின்ற நாள் என்னாலோ அந்நாளே நன்னாள் பொன்னாள் அப்படின்னு சொன்ன மு கருணாநிதி சின்னமேளம் அவர்கள் பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? இந்து என்றால் திருடன் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்துக்காரனை இழிவுபடுத்தின மு கருணாநிதி சின்னமேளம் அவர்கள் பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? இந்து சம்பிரதாயங்கள் எல்லாம் கேவலப்படுத்துற வகையில இந்து திருமண வழிபாட்டு முறையே கொச்சைப்படுத்தி அதில் உள்ள சடங்கு சம்பிரதாயம் அப்புறம் வந்து மந்திரங்கள் எல்லாம் இழிவாக பேசின ஸ்டாலின் சின்னமேளம் அவர்கள் வந்து பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? இந்துக்களை கேவலமாக பேசின இழிவுபடுத்தி பேசின தர்மபத்தினி கனிமொழி பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? 2G spectrum வழக்கில் ஜெயில கழுத்தின்னு இன்னமும் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய கனிமொழியோ இல்லது அவருடைய உள்ளம் கவர்ந்த ஆ ராசாவோ பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? கேபிளை இழுத்துட்டு வந்து BSNL கேபிளை சன் டிவிக்கு இழுத்துட்டு வந்து கேபிள் திருடன்னு பேர் வாங்கின தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? நீ இந்துவாக இருப்பது வரை விபச்சாரி மகன்னு சொன்ன ஆபாச கேடு கெட்ட கேவலமான இழிப்பிறவி ஆ ராசா பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? இவர் வந்து மத்தவங்களை சொல்றாங்க பேட் எலிமெண்ட்ஸ் பேட் எலிமெண்ட்ஸ். யாரு பேட் எலிமெண்ட்ஸ்?
அவ்வளவு விஞ்ஞான ஊழல் செய்த கருணாநிதி பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? விஞ்ஞான ரீதியான ஊழலுக்கு சொந்தக்காரங்க, எத்துவாளித்தனம் பண்றவங்க. ஆ ராசா யாருங்க? மதம் மாறி போன ஒரு ஆளுங்க அவரு. மதம் மாறி போனவ அம்பேத்கர் சட்டப்படி தனி தொகுதியில போட்டியிட முடியாது. எப்படி நீலகிரி தொகுதியில போய் இந்து ஆதி திராவிடர்னு ஒரு எத்துவாளி ஏமாற்று சான்றிதழை கொடுத்து ஒரு எம்பி ஆனார்? எப்படி போட்டியிட்டார் முத? இது பேட் எலிமெண்ட்ஸா இல்லையா? சட்டத்தை கேலி கூத்தாக்குற விஷயமா இல்லையா?